என்ன முறப்பு? உங்க நல்ல நேரம்.
4 சென்டிமீட்டர் மழை தான் பெய்திருக்கு.
4 சென்டிமீட்டர் மழை தான் சென்னையில பேஞ்சிருக்குது. இந்த 4 சென்டிமீட்டர் மழைக்கே சென்னை மக்கள் எவ்வாறு அவதிப்படுகிறார்கள்?
ஆமாடா, வருஷம் 364ல 300 நாள் இவங்க கூட தானே குப்பை கொட்டுறேன்.
இந்த 4 சென்டிமீட்டர் மழைக்கே பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில இருந்த பிரச்சனைகள் என்னென்ன, நடைமுறை பிரச்சனைகள் என்னென்ன?
அண்ணே, நீங்க பெரிய தீர்க்கதரிசினே.
நீங்க 2021ல நம்ம பார்க்கக்கூடிய போட்டோ ஷூட்.
இது எல்லாம் ஒரு ஏமாற்று வேலைதான். இவர் ரெயின் கோட் போட்டு கிட்ட போய் நின்றுட்டு எட்டி எட்டி பார்க்கறதுனால என்ன நடந்துட போகுது?
நீ அந்த மோட்டரை உத்து பார்த்தாலும் பார்க்கலனாலும் அந்த மோட்டரை தண்ணியை உறிஞ்சி வெளில விட போகுது.
அப்படியே வச்சுக்க.
உங்களிடம் மக்கள் எதிர்பார்ப்பது என்ன? அதிகாரிகளை முடக்கி விடுவது, அவங்க பணிகளை சரியாக செய்கிறார்களா என்று கண்காணிப்பது.
இது நீ ரெயின் கோட் போயிட்டு போய் அங்க நின்று இதை போஸ்ட் காமிச்சு என்ன நடக்க போகுது?
திருட்டு நாய்ங்க கிட்ட இருந்து.
யோ, திருடன் மட்டும் சொல்லியா? நாய் சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு?
4 சென்டிமீட்டர் மழை தான் பெய்திருக்கு.
இந்த 4 சென்டிமீட்டர் மழைக்கே சென்னையில் இருந்த நடைமுறை பிரச்சனை என்ன?
ஓ, அப்படி வேற சொல்லி வச்சிருக்காங்களா? ரொம்ப கெடுதல் பண்றீங்க எங்களுக்கு.
எந்த மீடியாவும் பேசக்கூடாது என்பதற்கு வழக்கம் போல உத்தரவுகள் பிறப்பி
அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க, அந்த அளவுக்கு கிளியரா இருக்கும்.
அவசர உதவிக்கு அழைக்கவும் அப்படின்னு தொலைபேசியில தொடர்பு கொள்றதுக்கு ஒரு எண் கொடுப்பாங்க. அது வந்து ஒரு பில்டிங்.
பில்டிங் உள்ள போயிட்டு நீ ரெயின் கோட் போட்டு கொடையை போட்டு நின்று
அப்புறமேட்டு அங்க இருக்கிற ஸ்கிரீனை பார்த்து போட்டோ ஷூட் எடுக்கிறது. அப்படி கையை நீட்டி அப்படியும் இப்படியும் கையை நீட்டி காமிக்கிறது.
இப்படி இப்படி காமிக்கிறது. என்ன காமிக்கிற நீ, உனக்கு என்ன தெரியும் அப்படி? இந்த மாதிரியான நாடகம் வந்து 2021ல இருந்தே நடந்து.
அடே அடே, இப்படி நட்டாத்துல விட்டுட்டு போறேடா.
இதற்கு 4000 கோடி 5000 கோடின்னு நிதி ஒதுக்கியது.
அதுல 10 மாசம் எதுவும் புடுங்கலன்றதுதான் நம்மளோட கேள்வி.
ஐயோ, எனக்கு தேவையானாது.
இது எதுவுமே நடக்கல அப்படின்றதான் உண்மை.
ஒவ்வொரு முறை மழை வரும்போதும் நீங்க ஒரு போட்டோ ஷூட் நடத்துறீங்க.
4000 கோடி எங்கடான்னா அங்க நின்றுட்டு உடனே அவர் மக்களுடன் இருக்கிறார்கள் பாருங்க.
இவ்வளவு கோர்த்து விட்டு போயிட்டாங்க.
இந்த மாதிரி ஏமாத்து வேலைகளை இவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த 4000 கோடி என்ன ஆச்சுன்னு கேட்டா,
இதுல ஒரு 300ல இருந்து 400 கோடி ரூபாய் செலவு பண்ணிருப்பாங்க. 10% செலவு பண்ணிருப்பாங்க. 90% இவங்க திருடிட்டாங்க.
பாத்துறாங்களா? கள்ளஞ்சக்காரங்களா இருக்காங்களே.
இந்த உண்மையை சொல்வதற்கு பேசுவதற்கு மீடியா தயாராக இல்லை. 20 சென்டிமீட்டர் மழை பெய்தால் கூட எந்த பிரச்சனையும் வராது.
கூத்து நடக்க மாதிரி கூட்ட கூட்டமா பின்னாலே வந்து மீட்டிங் போட்ட மணிமா இருக்காளுங்களே.
20 சென்டிமீட்டர் மழை பெய்தால் கூட தண்ணி நிற்காது என்று சொன்னவர் யார் தெரியுமா?
சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாசு சார். இன்னைக்கு அந்த ஆள் எங்கன்னா காணும்.
உனக்கு அட்ரஸ் வேணுமா வேணாமாடா?
இதுதான் இங்க நிதர்சனமான உண்மை.
இதற்கு பெரிய அறிவு வேணுங்கிறதுன்னு அவசியம் இல்லை. தண்ணி போற மாதிரி வழி பண்ணி விட்டாவே தண்ணி ஈஸியாக போய்விடும்.
சென்னைக்குள்ள தானே இருக்கு.
இது சென்னையா?
பின்ன
அந்த நிதியை சரியாக இவர்கள் பயன்படுத்துவதில்லை.
அதை கொள்ளையடிப்பதற்கான வழிகளை தான் இவங்க பார்த்திருப்பாங்க.
ஐயோ ஐயோ, மோசம் போயிட்டனே.
மாசு சார் கும்பலுக்கு போயிருக்கோம். இப்படி இவங்களா பங்கு போட்டுக்கிட்டு தான்.
இப்படின்னா கொள்ளையடிச்சு பணத்தை சுருட்டுறதுனால தான் வெறும் 4 சென்டிமீட்டர் மழைக்கே இப்ப சென்னையில ஒரு சில இடத்துல தண்ணி நிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ ஐயோ, மோசம் போயிட்டனே.
இந்த பணம்லாம் எங்கிருந்து வருது? யாரோட பணம்?
நம்முடைய பணம். ஒவ்வொரு பிடபிள்யூடி கான்ட்ராக்டும் கொள்ளையடிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக.
பார்த்தா குடுக்கிற மாதிரி தெரியலையே, நிறைய வாங்குற மாதிரி தெரியுது.
ஒவ்வொரு ஜிசிசி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கான்ட்ராக்டும் கொள்ளையடிப்பதற்கான வாய்ப்பாகத்தான் பார்க்க.
கக்கூஸ்ல கொள்ளையடிக்கிறாங்க, நான் ஏற்கனவே சொன்னேனே உங்களுக்கு.
பார்த்தா குடுக்கிற மாதிரி தெரியலையே, நிறைய வாங்குற மாதிரி தெரியுது.
கக்கூஸ் கட்டுறதெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க. இப்ப சமீபத்துல ஈரோட்ல ஒரு கக்கூஸ் திறந்து வைக்கிறதுல கதவு கூட இல்லை. கிட்டத்தட்ட 800 கோடி ரூபா ஒதுக்குறாங்க. அதுல ஒரு 100 கோடி ரூபா கூட இவங்க செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. 700 கோடி ரூபாயை அப்படியே அடிச்சிட்டு போறாங்க.
இப்படி கொள்ளையடித்து இந்த பணத்தை கொண்டு போய் வச்சு என்னதான் பண்ணுவீங்க?
சும்மா இருக்கிறவன்
அதை எப்படி அடிப்பாரு?
இப்படித்தான்.
சரி, 4000 கோடி இப்படி செலவு பண்ணிட்டு கொள்ளையடிச்சிட்ட என்ன ஒரு 4 உயிர் போகுதுன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், போகக்கூடாது, ஒரு உயிர் கூட போகக்கூடாது. ஆனால் 4 உயிர் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பாவம் யாருக்கு? உனக்கு தான் வரும்.
சும்மா இருக்கிறவன்
அதை எப்படி அடிப்பாரு?
இப்படித்தான்.
டூ வீலர் நிறுத்தி இப்போ இறங்கி போறாரு, ஏதோ சாப்பாடு ஏதோ வாங்குறதுக்கு இறங்கி போறாரு, ஷாக் அடிச்சு இறந்து போறாரு.
தண்ணியில காலை வைக்கிறாங்க, ஷாக் அடிச்சு அங்கேயே இறந்து. ஒவ்வொரு சம்பவமாக நம்ம கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இதற்கெல்லாம் ஒரே காரணம் என்னன்னா இந்த ஊழல்.
தூக்குங்கடா அவனை ஸ்டேஷனுக்கு.
8 கோடி மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையும் இந்த மாதிரி ஒருத்தன் மக்களுடைய கஷ்டம்னா என்ன தெரியுமா? அவன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டிருப்பானா? இந்த மழை காலத்துல அவன் குழந்தைக்கு ஜுரம் வந்து அவன் தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பானா?
எந்த வேஷம் போட்டாலும் கையும் களவுமா பிடிச்சு கதற கதற அடிக்கிறாங்கடா.
இந்த மழை காலத்துல பைக்கு ஸ்டார்ட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிட்டு போயிருப்பானா? அவன் வீடு ஒழுகி இருக்குமா?
அப்ப நீங்க போய் பேசுறதுக்கு உண்மை பேசுற புனிதமான ஃபாதர் ட்ரெஸ் ஏன் போட்டுக்கீங்க?
இது எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவனுக்கு அந்த முன் அனுபவமும் கிடையாது.
மனுஷனே நீ
நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படின்ற முனைப்பும் கிடையாது. இப்படி இருக்க ஒருத்தன்ட்ட போயிட்டு
கண்ட கணக்கில் இருந்தா என்ன பண்ணுவீங்களா?
நீங்க ஆட்சி அதிகாரம் எல்லாத்தையும் கொடுக்குறீங்க, சரி செய்வாம் என்ற நம்பிக்கை இருக்கு பாருங்க. இது எவ்வளவு முட்டாள்தனமானது.
ரெண்டுல ஒண்ணு செஞ்சு தாண்டா, இன்னொன்னு செய்யறதுக்குள்ள இடத்த காலி பண்ணு.
இதைத்தான் நான் வந்து ஹைலைட் பண்ணணும்னு பாக்குறேன். எவ்வளவு திமிரா அவன் வந்து நிக்கிறான் பாருங்க. ஒரு எல்லா அதிகாரியும் வந்து அவன் ஒரு அதிகாரி டிஷர்ட் மட்டும் தான் ஒத்துப்பீங்க. நம்முடைய மக்கள் பிரதிநிதியா இருக்க
கூடியவன் ஒரு ப்ராப்பரா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வரணுன்ற அந்த அடிப்படை கூட தெரியாத ஒருத்தனை,
அதை பற்றி எந்த புரிதலும் இல்லாத ஒருத்தனை நீங்க கொண்டு வந்து வச்சுட்டு,
அப்ப நீ எல்லாம் என்னையா தலைவர்னு சொல்லிட்டு திருத்துகிறியா? நீ
இது இனியும் நம்ம பொறுத்து கொள்ள போகிறோமா?
இன்னைக்கு அந்த பிள்ளைய ஒரு வழி பண்ணாம வர மாட்டான்டா. அந்த நேரத்துல மங்க இருந்தோம்னா நம்மள ஒரு வழி பண்ணிடுவாங்க
அப்படின்றத மக்களுடைய பார்வைக்கே விட்டுற. இந்த மழை இன்னியோட நிக்க போறது. அப்போல்லாம் சென்னை தத்தளிக்க போகிறது.
ஒரு தலைவரா இல்ல,
இவர்கள் விளம்பரம் செய்து கொண்டு அதை மடைமாற்றம் செய்வதற்கு என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டு மக்கள் தான் சிந்திக்கணும், சிந்திப்பீர்கள் என்கிற நம்பிக்கை.
ஓஹோ நம்ம ஊரே வணக்கம் வாழ வைக்கும் சென்னை பிடிக்குதுன்னை உனக்கு.
வீதினா குப்ப வண்டினாலதான்.